திருச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மூத்த குடிமக்களுக்கான அன்புச்சோலை திட்டத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். அரசு ஊழியர்களுக்கு இழைத்த துரோகத்திற்கான தண்டனையிலிருந்து திமுக ஒருபோதும் தப்ப முடியாது என anbumani ramadoss திட்டவட்டம். குமரி, நெல்லை, தென்காசி ஆகிய மூன்று மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து குறைந்து வருவதால் நீர்மட்டம் ஒரு மாதத்துக்கு பிறகு நூற்று பதினைந்து அடிக்கும் கீழ் சரிவு. திருச்சியில் காவலர் குடியிருப்புக்குள் இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் நான்கு பேரை கைது செய்தது காவல்துறை. பொங்கல் திருநாளையொட்டி மக்களுக்கு மண்பானை மற்றும் அடுப்பு வழங்க வேண்டுமென அரியலூர் ஆட்சியரிடம் மண்பாண்ட தொழிலாளர்கள் மனு. கிருஷ்ணகிரி மாவட்டம் இருளர்வட்டம் கிராமத்தில் மூடப்படாத கழிவுநீர் தொட்டியில் தவறி விழுந்து இரண்டு வயது குழந்தை உயிரிழந்த பரிதாபம். கள்ளக்குறிச்சி ஆட்சியர் அலுவலகத்தில் அன்பழகன் என்பவர் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு. ஆக்கிரமிப்பு என்று கூறி வீட்டை இடிப்பதற்கு எதிர்ப்பு. திருவாரூர் மாவட்டம் விருப்பாட்சிபுரத்தில் உள்ள கோவில் குளத்தில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க வேண்டுமென அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் கரசங்கால் பகுதியில் இருப்பு பாதையை கடக்க முயன்ற இரண்டு பெண்கள் தொடர்வண்டி மோதி உயிரிழப்பு.